Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா papali halwa எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நல்ல ஒரு பழுத்த பப்பாளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டில் விளைஞ்ச பப்பாளி பழம் தான், நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை கையாலே நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம். நல்லா கையாலேயே பிசைங்க, நல்லா பிசைஞ்சிரும். நல்லா பழுத்த பழம்னா இது நல்லா அண்டிப்பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நெய் அளவு நெய் வந்து ஒரு ஐம்பது அளவு நம்ம ஆட் பண்ணணும் கரெக்டாக. இப்போ நான் இப் கொஞ்சம் நெய் விட்டு நான் இதை வதக்க போகிறேன். அப்புறம் நான் பப்பாளி கூட நெய் மீதி நெய்யை அப்படியே ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் மொத்தமாக ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணுங்கள், இல்லைனா இதை கொஞ்சமாக போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பப்பாளி இப்படி போட்டு வதக்குறோம்ல, அது வந்து போட்ட உடனே அதுக்கப்புறம் மீதி நெய்யை ஆட் பண்ணிடுங்க. அப்படி போட்டு அந்த நெய்யும் அந்த பப்பாளியும் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சூப்பராக கிண்டிக்கிட்டே இருங்க. அப்புறம் கிண்டிக்கிட்டே நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் halwa சூப்பராக வரும். எவ்வளோ பப்பாளி பழம் போட்டிருக்கோம், ஆனால் அது கடைசியில் கொஞ்சமாக ஆயிரும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டுங்க. கலரிஸும் சேஞ்ச் ஆயிரும். இப்படி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிண்டிக்கிட்டே இருக்கையில் அது ந டப் டப்புன்னு வெடிக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. பப்பாளி வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது, நான் நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அதனால் எங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பப்பாளி வந்து சில பிள்ளைங்க சுகர் ஆட் பண்ணுங்கள். அவங்களுக்கு நான் பழம் ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுனால சுகர் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுறேன். உங்கள் பழம் வந்து இனிப்பு கம்மியாக இருந்தால் நீங்கள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பப்பாளி நிறைய குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்கல்ல, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது பப்பாளி ஸ்மெல்லே இருக்காது, ஒரு Jam மாதிரி இருக்கும். Jam மாதிரினா நம்ம வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே ஆஃப் பண்ணி கொடுத்துடணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கையில். அல்வானா இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படியே நெய் தனியாக அது தனியாக நல்லா பிரிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க பாருங்கள், அந்த நெய் அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். ஒரு ஐம்பது நெய் கணக்கு பண்ணி விடுங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா சூப்பராக அப்படியே அடி பிடிக்காமல் அழகாக வருது. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் செ செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நல்லா ச சத்துள்ளதும் கூட. பப்பாளி எவ்வளோ நல்லதுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, நம்ம உடம்புக்கு பப்பாளி அவ்வளோ நல்லது. அதனால் உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செய்யுங்க. கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.